அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் மகாலய பக்ஷ சிரார்த்த தினமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்று முதல் 16 தினங்களுக்கு அமாவாசை மறுதினம் வரையிலே மாலய பக்ஷம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இது 16 தினங்கள் நம் முன்னோர்களுக்கு அவர்கள் இறந்த திதி அன்று நாம் நம்மால் முடிந்த, நம்மால் சுத்தமாக முடியலன்னா ஒரு 2 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கறது மிக சிறந்தது. நம்மால் முடியும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் இறந்த திதி, அதாவது அவர்கள் எந்த மாதம் வேணால் இறந்துருக்கட்டும், தமிழ் மாதத்துக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் அவர்கள் இறந்த திதி இந்த மாலய பட்சம் 15 நாளில் வரும். அந்த திதி அன்று அவர்களை உத்தேசம் செய்து அவர்களை பிரார்த்தனை செய்து ஒரு ஐயரை அழைத்து நம்முடைய இல்லத்திலே வைத்து பிண்டப்பிரதானம் இரண்யசிரார்த்தம் செய்யும் பொழுது அவர்கள் திருப்தி அடைகின்றார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றது. இந்த மகா ஆலயம் மகாலய பக்ஷ அமாவாசை, மாலய அமாவாசை அப்படின்னு சொல்றது. இது மகா ஆலயம் என குறிப்பிடப்படுகிறது. அப்படி அவளுக்கு அந்த 15 நாட்கள் லீவு கிடைச்சி இங்க வந்து தன்னுடைய சந்ததிகள் தனக்காக வேண்டி ஏதேனும் செய்கிறார்களா என பார்ப்பார்களாம். அப்படி அவ திதி அன்னைக்கு நம்ம பண்றச்சே அது விசேஷமான நற்பலன்களை நம்முடைய குடும்பத்திற்கு தரவல்லது. பித்ரு தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய விசேஷமாக இந்த 15 தினம் அமையப்பெறுகின்றது. நாம் நினைத்த அனைத்து நற்காரியங்களையும் இந்த 15 தினங்கள் நமக்கு தரக்கூடியது. அதனாலே இந்த 15 தினங்களிலே வரக்கூடியது விசேஷமான நாட்கள் என்று சொன்னால் மகாபரணி. கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 15 நாளில் மகாபரணி, கிருத்திகைக்கு முன்னால் மகாபரணி, மத்திய அஷ்டமி, அதாவது அஷ்டமி இந்த பக்கம் 8 8 16 நாள், அதுக்கு நடுவில் உள்ள ஒரு நாள் மத்திய அஷ்டமி. அவிதவ நவமி, நவமி திதி, இது ரொம்ப விசேஷம். அவிதவ நவமி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் சுமங்கலிகளா இறந்தவாளுக்கு திதி தெரியல, கன்னியா பெண்களுக்கு, அப்படி இருக்கக்கூடியவாளுக்கு அவிதவ நவமி. இதை போன்ற இந்த 16 தினங்களும் பித்ரு கர்மாக்களுக்கு மிக உச்சிதமானது. எல்லாம் பொதுவா மாலை அமாவாசை அன்னைக்கு போய் தர்ப்பணம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா இந்த 15 நாட்கள்ல தான் பண்ணணும். அதுல என்னைக்கு திதி வருதோ அன்னைக்கு பண்ணா இன்னும் விசேஷம். அதனால முடிந்தவர்கள் அனைவரும் நம்முடைய முன்னோர்கள் இறந்த திதி அன்று இதனை ஒரு வேத பிராமணரை வைத்து செய்வது மிகவும் நன்று. அடியேன் கொல்லாபுரி அம்மன் திருக்கோவில் தலைமை அர்ச்சகர் சதீஷ் மணிகண்ட சிவாச்சாரியார், திருநின்றவூர் அருள் தரும் அன்னை கொல்லாபுரி அம்மன் ஆலயம், வச்சலாபுரம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பித்ருசாபங்கள் நீங்கி இகபர சுக பேரானந்தம் கிடைக்க எல்லாம் வல்ல கருணை கடல் கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும் கொல்லாபுரி அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.